காலகட்டத்தில் முதுமை அடைந்தால் மட்டுமே உடல் நோய்கள் ஏற்படும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் உடலில் நோய் நொடிகள் ஏற்படுகிறது. எனவே பலவிதமான மாத்திரைகளை சாப்பிடுகிறார்கள். ஆனால் மாத்திரைகளை சாப்பிடும்போது கட்டாயம் சாப்பிடக்கூடாத உணவுகளை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சில நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் மருந்து உட்கொள்ளும் போது இந்த விதிகளை பின்பற்றவும். மருந்துகளை கீரை காய்கறிகளுடன் சேர்த்து அல்லது சாப்பிட்டவுடன் உடனடியாக சாப்பிடக்கூடாது. குறிப்பாக விட்டமின் கே உள்ள பொருட்களை உட்கொண்ட பிறகு வார்ஃபரின் மருந்துகளை கொண்ட மாத்திரைகள் உட்கொள்வது தீங்கு விளைவிக்கும். ரத்தம் தொடர்பான நோய்களின் விளைவுகளை குறைக்க வார்ஃபரின் மருந்துகள் பயன்படுத்தப்படுகிறது. இதற்காக முட்டைக்கோஸ், புரோக்கோலி மற்றும் இலை காய்கறிகளை உட்கொண்ட உடனேயே மருந்துகள் உட்கொள்ள வேண்டாம். டீயுடன் மருந்து அல்லது மருந்து சாப்பிட்ட பிறகு தேநீர் அருந்தவோ கூடாது. மருந்தில் உள்ள வேதிப்பொருட்கள் மற்றும் அமிலத்தன்மை அதிகரிக்க பச்சை தேயிலை வினை புரியும். இதனால் எந்த விதமான தேநீருடனும் மருந்து சாப்பிடவே கூடாது. மருந்து சாப்பிட்ட பிறகு மது அருந்துதல் கூடாது. சுகாதார நிபுணர்களின் கருத்துப்படி சாதாரணமாக மது அருந்துவது கல்லீரலில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இதுவே மாத்திரைகளோடு மது அருந்துவது மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மருந்துகளோடு வாழைப்பழத்தை சாப்பிடவே கூடாது. இப்பழக்கங்களை தொடர்ச்சியாக செய்து வந்தால் பல பிரச்சனைகள் உடலில் உண்டாகிறது.